ஏன்னா கடிச்சிட போதே வராதுங்க. அவங்க அப்பனை வந்து தூக்கி போக சொல்லுவாங்க, அப்பனை வந்து தூக்கி போக சொல்லுவோம் ஒரு நாளைக்கு. பாருங்க, இன்றைக்கி தான் ஆண்டை கை ஆள் வந்துடுறாங்க பாருங்க நண்பர்களே. மூணு பேர் வந்துடுறாங்க. நேரம் ஆண்டை கொத்துற ஆளை முடிஞ்சிடும். நட நட தான் ஆள் வர மாட்டேங்குது. யாருன்னா இருந்தால் சொல்லி விடுங்க. பாருங்க நண்பர்களே, இதோ ஒரு ரெண்டு பேர் கொத்துறாங்க பாரு, போட்டி போட்டுன்னு. ஒரு வாட்டி தான் முடிஞ்சிச்சு. அண்டை கொத்திட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். போய் விறகு புழக்கணும். அதுக்குள்ளே விவசாயம் பிரச்சனை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் விவசாயம் எங்கள் விவசாயம் நம்ம விவசாயம், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.